Welcome to Sarasus Samayal. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி நம்ம சத்தான சுவையான அடை தான் செய்ய போகிறோங்க. இந்த அடை செய்கிறதுக்கு நான் கருப்பு உளுந்து யூஸ் பண்ணி தான் செய்ய போகிறேன். மிகச்சரியான அளவுகளோடு இப்போ அடை எப்படி செய்கிறது பார்க்கலாங்க. பச்சரிசி ஒரு டம்ளர், 5020 இட்லி அரிசி ஒரு டம்ளர், கடலைப்பருப்பு ஒரு டம்ளர், உளுத்தம்பருப்பு தோல் உளுந்து ஒரு டம்ளர், பாசிப்பருப்பு அரை டம்ளர், துவரம்பருப்பு அரை டம்ளர். நம்ம சேர்க்குற பச்சரிசி துவரம்பருப்பு ரேஷன் அரிசி ரேஷன் துவரம்பருப்பாக கூட இருக்கலாங்க. ஆனால் பொன்னி அரிசி மட்டும் பச்சரிசி இதுக்கு சேர்க்கக்கூடாதுங்க. பொன்னி அரிசி சேர்க்கும்போது மாவு காணாது. நம்ம எந்த கப்பில் எடுக்கிறோமோ இதே அளவுகளோடு எடுத்துக்கலாங்க. உளுத்தம்பருப்பை நம்ம தனியாக ஊற வச்சுக்கலாம். மீதி பருப்பு அரிசி எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து ஊற வச்சிடலாம். பருப்பு அரிசி வகைகள் நம்ம ஊறினதுக்கப்புறம் கூட களைஞ்சிக்கலாம். ஆனால் உளுத்தம்பருப்பு வந்து நம்ம ஊற வைக்கும்போதே களைஞ்சிடணுங்க. அதனால் பருப்பெல்லாம் களையும் போது இந்த உளுந்து தோல் வெளியில் போயிருங்கிறதுக்காக நான் தனியாக ஊற வைக்கிறேன். இப்போ வந்து அரிசி பருப்பெல்லாம் தனியாக ஊற வச்சுருக்கேங்க. இப்போது இது 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் வரைக்கும் இது ரெண்டுமே ஊறட்டுங்க. 4 மணி நேரம் ஊற வச்ச பருப்பை ஒரு 2-3 முறை களைஞ்சி எடுத்துக்கலாங்க. உளுத்தம்பருப்பு நம்ம ஊற வைக்கும் போதே நல்லா 2 முறை களைஞ்சிட்டோம். இப்போது இன்றைக்கி தேவையான அடைக்கு 2 கைப்பிடி சின்ன வெங்காயம் முறித்து வச்சுருக்கேன். தேங்காய் கொஞ்சம் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. காஞ்ச மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். இப்போ நம்ம காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம வெங்காயமும் சேர்த்து அரைச்சி தான் செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயத்தையும் மிளகாயும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மீதி இருக்கிற வெங்காயத்தையும் இதில் சேர்த்துட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக வேண்டாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை அப்படியே ஓரத்தில் வச்சுருவோம். இன்றைக்கி நான் எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் தான் அரைக்கிறேங்க. கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். இப்போ உளுத்தம்பருப்பு சேர்த்தாச்சு. அது கூடயே கொஞ்சம் பருப்பு அரிசி வகைகளையும் கொஞ்சம் சேர்த்துடலாங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிட்டேன். தேவையான உப்பு இதிலே சேர்த்துட்டேங்க. இப்போ நம்ம கருப்பு உளுந்து ஊற வச்ச தண்ணி அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நம்ம கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கணும், நைஸாக இருக்கக்கூடாது. நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி கொர கொரப்பு இருக்கணுங்க. அப்போ தான் அடை நல்லா வரும். அடுத்த செட்டையும் இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. நம்ம களைஞ்சிட்டு ஊற வச்ச அந்த உளுந்து தண்ணியை இப்போயும் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், அடுத்த செட்டும் அரைச்சாச்சு. அடுத்த செட்டுமே நான் வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போது நறுக்கி வச்ச கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேங்காய் பல் பல்லாக நறுக்கி போட்டாச்சுங்க. தேங்காய் நீங்கள் வந்து துருவி கூட எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் முருங்கைக்கீரையும் இதில் கொஞ்சம் சேர்க்குறேன். முருங்கைக்கீரையை கையில் நல்லா இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சின்ன வெங்காயம் மிளகாய் அரைச்ச கலவை இருக்குது இல்லைங்களா, அதையுமே இப்போ இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நீங்கள் நல்லா காரசாரமாக சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மிளகா கூட சேர்த்துக்கலாம். நான் மிதமான காரம் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகவே கலக்கி எடுத்துக்கணுங்க. இப்போது தோசைக்கல் காஞ்சிருச்சு. தோசைக்கல்ல அடை மாவை சேர்த்துட்டேன். பாருங்கள், நல்லா கெட்டியாக தான் சேர்க்குறேன். நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி ஊற்றுறதுக்கு வருங்க. கரண்டிலேயே நம்ம நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். நம்ம கையிலையுமே அடை தட்டலாம். இதை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நான் கையிலையும் தட்டி காட்டுறேங்க. இப்போ கொஞ்சம் நான் நெய் விடுறேங்க. உங்களுக்கு நெய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் நேரம் வெந்த உடனே இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். அடை அப்படின்னாலே கொஞ்சம் எண்ணெய் நெய் விட்டால் தான் நல்லாயிருக்குங்க. மறுபடியும் ஒரு 4-5 சொட்டு போல் நெய் விட்டுக்கிட்டேன். இப்போ இது நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம எடுத்துடலாங்க. பாருங்கள், ரெண்டு பக்கமுமே நல்லா செவந்து மொறுமொறுப்பான அடை ரெடி ஆயிடுச்சு. அடை அப்படின்னாலே எல்லாருக்கும் மொறுமொறுப்பாக பிடிக்கும் இல்லைங்களா? அதுவும் குட்டீஸ்க்கெல்லாம் வந்து நல்லா மொறுமொறுப்பாக சுட்டு கொடுத்தா பிடிக்கும். அதனால் அடுத்த அடையில் வந்து இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி விட்டு தான் ஊற்ற போகிறோம். இந்த மாதிரி ஊற்றி ஒரு நிமிஷம் வெந்த உடனே தோசை கரண்டியால் தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டால் நல்லா ஃப்ளாட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வெந்து வந்தோடனே திருப்பி விட்டுக்குங்க. சாதாரணமாக நம்ம அடை எப்படி ஊற்றுவோமோ அதே மாதிரி திருப்பி போட்டு மொறுமொறுப்பானோடனே எடுத்துருங்க. தேவைக்கு நெய் ஆயில் போட்டு இந்த மாதிரியும் சுட்டு எடுக்கலாங்க. இப்போ அடுத்து ஊற்றுற அடை வந்து நான் கையில் வந்து தட்டி காட்ட போகிறேங்க. இதுக்கு வந்து தோசைக்கல்லில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். ஒரு கரண்டி மாவு எடுத்து தோசைக்கல்லில் சேர்த்துட்டு இந்த மாதிரி கையிலையே தட்டிக்கலாங்க. கையில் தட்டும்போது அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி தட்டிக்கணுங்க. தட்டி செஞ்சாலுமே ரொம்ப அருமையாக வந்துச்சுங்க. அப்புறம் நம்ம சாதாரணமாக எண்ணெய் நெய் எது வேணுமோ ஊற்றிட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாங்க. அடை அப்படின்னாலே சாதாரணமாக நெய் அல்லது எண்ணெய் கொஞ்சம் விட்டால் தான் நல்லா மொறுமொறுப்பாக வருங்க. இந்த மாதிரி மொறுமொறுப்பாக வேக வச்சு எடுத்துக்கலாம். அடை அப்படின்னாலே அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி தட்டி தான் செய்வாங்க. பாரம்பரியமான முறை இதுதாங்க. இப்போல்லாம் நம்ம கரைச்சி ஊற்றிடுறோம். ஆனால் தட்டி செஞ்சால் அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருந்துச்சு. நல்லா அடுப்பை மட்டும் குறைச்சி வச்சுட்டு தட்டினா இந்த அளவுக்கு நல்லா லேசாக தட்ட வருதுங்க. சாதாரணமாக கரண்டியில் ஊற்றுறதை விட எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தட்டி ஊற்றுனது தான் பிடிச்சிச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து எல்லா வகையான பருப்புக்கள், கருப்பு உளுந்து எல்லாமே சேர்றதுனால ரொம்ப நல்ல சத்தானதுங்க. அதே சமயத்தில் இதுக்கு வந்து கொஞ்சம் வெண்ணெயும் நாட்டு சர்க்கரையும் வச்சு தான் நாங்கள் சாப்பிட்டோம். உங்களுக்கு சட்னி ஏதாவது பிடிக்கும் அப்படின்னா சட்னி கூட அரைச்சி தொட்டுக்கலாங்க. அதே மாதிரி அடமாவு ரொம்ப புளிக்கக்கூடாதுங்க. நம்ம ஊற்றுறதுக்கு அரை மணி நேரம் முன்னதாக அரைச்சா போதுமானதுங்க. இந்த சத்தான சுவையான அடை நல்லா மொறுமொறுப்பாக ரொம்ப அருமையாக வந்துச்சுங்க.
இன்றைக்கி நான் கொடுத்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹைப் பட்டன் கொடுக்க மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்கும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.